இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆவணி மாதத்தில் ஏன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்றோம்? விஞ்ஞான வாக்கு. சித்தன் அருள் 1668. அன்புடன் அகத்திய மாமுனிவர், காசி மீர்காட் கங்கை கரை. ஆகஸ்ட் 25, 2024 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் காக்கும் சிவன் காசி மீர்காடு கங்கை கரை. ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, எம்முடைய ஆசிகள் அனைவருக்குமே உண்டு என்பேன். அப்பனே, அப்பனே, தெரிந்து கொண்டு வாழ வேண்டும், புரிந்து கொண்டு வாழ வேண்டும். தீர விசாரித்து அனைத்தையும் கூட நன்கு கற்று வாழ வேண்டும். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் நிச்சயம் நீங்கும் அப்பா. பின் தெரியாமல் வாழ்ந்தாலும் பின் கஷ்டங்கள் நீங்கப் போவதில்லை. மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து எடுத்து அப்பனே வந்து வந்து என்ன லாபம் அப்பா? அதனால் இப்பிறப்பிலே என் பக்தர்களும் கூட நல்முறையாகவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்றெல்லாம் நிச்சயம் பின் யான் சொல்லியதை கடைப்பிடித்தாலே போதுமானதப்பா. அப்பனே, எந்தனை வணங்கினாலும் பூஜைகள் செய்தாலும் கஷ்டத்தில் உள்ளோர்களை எல்லாம் யான் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஆனால் தெரிவதில்லையப்பா, உண்மை நிலை தெரிவதில்லையப்பா. அதாவது புரட்டாதி திங்களில் அப்பனே முன்னோர்களுக்கு வழிபாடு, அடுத்தடுத்து வரும் நவராத்திரி என்றெல்லாம் அப்பனே யாருக்காவது தெரியுமா என்றால் அப்பனே பின் யாருக்கும் தெரியாதப்பா. ஏதோ கொண்டாடுகின்றோம் என்றெல்லாம் அப்பனே கொண்டாடிக் கொண்டிருக்கின்றார்கள். முதலிலே வருவது கேதுவானவன் என்பேன் அப்பனே. அதாவது பின் இவ் ஆவணி திங்களிலே கேது, அதாவது இவ் கிரகமானது பல வகையான இன்னல்களை ஏற்படுத்த இன்னும் செல்களை உமிழும் அப்பா. அதாவது மேலிருந்து கீழே கொட்டும் அப்பா. ஆனாலும் இவை தன் பின் கண்களுக்கு தென்படாதது. எங்கு தென்படும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து யானே சொல்கின்றேன். அறிந்து விட்டேன் யான். ஆனாலும் இப்பொழுது சொன்னால், ஆனாலும் முதலிலே அதாவது முதல் வகுப்பில் இருந்து வந்தால்தான் புரியும் அப்பா. தெரியுமப்பா அனைத்தும் கூட. இதனால் ஆவணி திங்களிலே நிச்சயம் பிள்ளையோனை கணபதி வழிபாடு வணங்கும் பொழுது பிள்ளையோனுக்கும் அக்கிரகத்தை கட்டுப்படுத்தும். ராகு கேதுக்களை கட்டுப்படுத்துவதற்கு தகுதியானவன் பிள்ளையோனே. இதற்காகத்தான் மறைமுகமாக உண்மை முகத்தை காண்பிக்கவில்லை. அதாவது ஞான கணபதியோனின் உண்மை முகத்தை கூட பின் மறைத்தே வைத்துள்ளான். அவன் முகத்தைக் கூட.
கணபதி தன் உண்மையான ஞான முகத்தை மறைத்து யானை முகம் கொண்டுள்ளதை குருநாதர் இங்கு குறிப்பிடுகின்றார். இதனால் யானை முகத்தோனே அப்பனே, இதனால் முதலில் பின் இதையெல்லாம் எப்படி என்று ஞானிகள் ஔவையார் இவந்தனை பாடி துதித்து வந்தாலே, அதாவது தமிழ் எழுத்துக்கள், அதாவது சீதக்களப செந்தா மறைப்போம் பாடல்களை ஔவையார் இயற்றிய விநாயகர் அகவல் பாடிக்கொண்டே விநாயகப் பெருமானை துதித்துக் கொண்டே இருந்தால் உடம்பில் உள்ள சில சில செல்களும் கூட அதிரும் அப்பா. இதனால் மேலிருந்து கீழே கொட்டும் கேது கிரகத்தின் அவ்செல்களில் வரும் பொழுது விநாயகர் அகவல் படிக்கும்போது உடலில் இவையும் கூட அதிரும் பொழுது நிச்சயம் மேல் மீண்டும் மேலே கேதுவின் செல்கள் அவை தன் உடம்பிற்குள் பின் செல்லாதப்பா.
அதாவது கேது கிரகத்திலிருந்து கொட்டும் செல்கள் மனித உடம்புக்குள் செல்லாமல் தடுப்பதற்கு விநாயகர் அகவல் படித்து விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டு வரும் பொழுது உடலில் உள்ள செல்கள் அதிரும். கேதுவின் செல்களோடு மோதிக்கொள்ளும் பொழுது கேதுவின் செல்கள் தடுக்கப்படும் திசை மாறி சென்றுவிடும். இதனால் ராகு கேதுக்களின் தாக்கம் ஏற்படாது.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இவைதன் கூட ஆடும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் இடிக்கும் அப்பா. இதனால் அது நிச்சயம் திசை மாறி சென்றுவிடும் அப்பா. ஆனாலும் இதைக்கூட தெரிவதில்லை, ஏன் பின் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகின்றோம் என்றெல்லாம் நன்முறைகளாகவே நிச்சயம். இதனால்தான் அப்பனே ஒவ்வொரு இறைவனுக்கும் இறைவன் ஒன்றே. ஆனாலும் பின் அவதாரங்கள் பின் இப்படி எடுத்தால் நன்று, பின் மக்களை காப்பாற்றலாம் என்றெல்லாம் இறைவன் இன்னும் இன்னும் சொல்கின்றேன். அனைத்து ஞானிகள் பற்றியும் யான் சொல்வேன் அப்பனே. அதாவது பக்தர்கள் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பின் அவர்கள் பிள்ளைகளும் கூட மனைவிகளும் கூட பின் சிறப்பாக வாழ வேண்டும் அப்பனே. இன்னும் அப்பனே அவர்கள் நல்ல மனிதர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்கிணங்க இன்னும் இன்னும் சித்தர்களும் வாக்குரைப்பார்கள் என்பேன் அப்பனே. அனைவரையும் கூட அதனால்தான் விநாயகர் அகவலை படிக்கச் சொன்னேன். அவ் அகவலை படித்தாலே போதுமானதப்பா. உடம்பில் உள்ள செல்கள் அப்படியே ஆடும் பொழுது அவையும் வந்து அப்பனே தாக்காதப்பா. விநாயகர் அகவல் படிக்காமல் அப்படி அமைதியாக இருக்கும் பொழுது அவை வந்து தாக்கும் பொழுது உடம்பிற்குள் உள் நுழைந்துவிடும் என்பேன் அப்பனே. அவ்வளவுதான் என்பேன் அப்பனே. மீண்டும் குழப்பங்கள் அப்பனே, சண்டைகள், இல்லத்தில் கூட ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளுதல், அப்படி ஒருவருக்கொருவருக்கு புரிதல் இல்லாமை நிகழும் அப்பா. தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாமல் பின் வணங்கி விடாதீர்கள். தெரிந்து கொண்டு வணங்குங்கள்.
இவையெல்லாம் ஏற்கனவே யாங்கள் எழுதி வைத்ததுதான். ஆனாலும் மறைத்து விட்டனர். ஆனாலும் எங்களுடைய வாக்குகள் அப்பனே மீண்டும் உலகத்திற்கு கொண்டு சென்று வரும் கலியுகத்தில் நிலையான வாழ்க்கையை கூட, அதாவது கலியினை வென்றிட வேண்டும் என்பதற்கிணங்க பின் அனைவருமே எந்தனக்கு பிள்ளைகள்தான் அப்பா. இதனால்தான் அதாவது சதுர்த்தி. இதனால்தான் அப்பா பின் விநாயகப் பெருமானே நல்விதமாகவே அதாவது இம்மாதத்தில் முழுவதும் கூட ஏதோ ஒன்றை பாடிவிடுகின்றோம் என்றுதான் அப்பனே பாடி அப்பனே. ஆனாலும் அவர்கள் எல்லாம் தவங்கள் செய்துதான் இயற்றி உள்ளார்கள். இதை பாடினாலே போதுமானதப்பா.
பதிகங்களும் பாசுரங்களும் சாதாரணமாக இறைவன் மீது பாடவில்லை, தவங்கள் இயற்றி உணர்ந்துதான் பாடியுள்ளார்கள் ஞானியர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், புலவர்கள், பாணர்கள், பக்திமான்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே சில செல்கள் பின் தாக்காதப்பா. ராகு கேதுக்கள் உடைய செல்கள் இவ் ஆவணி திங்களிலே அதிகம் அப்பா. பின் பத்திரமாக பிள்ளையோனை கூட இல்லத்திலும். ஆனாலும் இப்பொழுதெல்லாம் மாற்று வழியில் உள்ளதப்பா எதை எதையோ.
உண்மையான விநாயகர் சதுர்த்தி தத்துவத்தினை உணராமல் செயற்கை பிளாஸ்டர் ஆ பாரிஸ் விநாயகர் சிலைகள் உண்மை பக்தி நோக்கம் இல்லாமல் ஆட்டம் பாட்டம் என திசை மாறி எதை எதையோ செய்து வருகின்றார்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஏனென்றால் உலகம் அழிந்து கொண்டிருக்கின்றது என்பேன் அப்பனே. அதை எப்படி பின் காப்பாற்ற யாங்கள் யோசித்து அதனால்தான் பின் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருவோம். சரியாகவே நல்முறையாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பேன் அப்பனே. பின் ஆசீர்வாதங்கள் ஆசீர்வாதங்கள் அப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. இதை செய்திட்டு மீண்டும் வாக்குகள் செப்புவேன். நல்முறையாக அங்கங்கு வந்து என் பக்தர்களை பின் சீராட்டி நல்விதப்படுத்தி உயர்த்தி வைப்பேன். நல்லாசிகள் நல்லாசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.